எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ண இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நான் நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்க என்னென்னா, ஸோ எப்போ பார்த்தாலும் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துட்ருக்கீங்க நீங்கள். ஸோ உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self உங்கள் சேனல் வச்சுருக்கீங்க, ஓகேங்க, எல்லாமே ஓகே. ஸோ மனிதனுக்கு ஓய்வுன்னு ஒன்று இருக்கணும், ரிலாக்ஸேஷன் ஒன்று இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நம்ம சூப்பர் ஸ்டாரோடைய தலைவர் படம் வந்து பார்த்திங்கன்னா ரீஎன்ட்ரி வரப்போகுது. என்னென்னா படையப்பா மூவி தாங்க. ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எப்போனா நம்ம தலைவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு. ஸோ அன்னைக்கு மூவி தேட்டரில் போயிட்டு அந்த பழைய ஓல்ட் is கோல்டுன்னுவாங்க, அந்த மூவியை கண்டு கழிக்கிறதுக்கு இப்போயே டிக்கெட் வந்து ஆன்லைனில் ஃபில் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேஷனு, தென் வந்து முன்னுக்கு வர்றது, உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self எல்லாம் ஓகே தாங்க. மைண்டு மனுஷனுக்குன்னு எப்பயாவது ஒரே ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்காக share பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக மனிதனுக்கு ரிலாக்ஸேஷன் ஒரு பதிவு வேணுங்க, இல்லைன்னு சொல்லலை. காமெடி கலந்த ஒரு லைஃப் ஸ்டைலும் நமக்கு தேவைப்படுது. சீரியஸ் முக்கியம்தான். எனி டைம் சீரியஸ் ஆனாலும் மைண்டு வந்து நமக்கு ரொம்ப ஓவர் திங்கிங் அதிகமாகி சம் ப்ராப்ளம் வரும். ரிலாக்ஸேஷனுக்கு அப்பப்போ ஏதாவது ஒரு மூவி, உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாங்ஸு கண்டிப்பாக கேட்கலாம். நான் வந்து இதை தப்பாகவே சொல்லலை, சரிங்களா? சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம தலைவர் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது படையப்பா. எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்காது. கே எஸ் ரவிக்குமார் அவரோட டேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ஷனில் நடந்த ஒரு மூவியை ரிட்டர்ன் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எல்லோரும் வந்து த தலைவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு கண்டு கழித்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.